இஸ்லாமியர்களின் புனித ரமலான் நோன்பு இந்த மாதம் 1ஆம் தேதி பிறை பார்த்து துவங்கப்பட்டது. 30 நாட்கள் நோன்பிருந்த இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் பிறை தெரிந்ததால் dharga மற்றும் பள்ளிவாசல்களில் ரம்ஜான் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடினர். அதன்படி உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரம்ஜான் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஆண்டவர் தர்காவில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து புத்தாடை அணிந்து வந்த இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி ரம்ஜான் பண்டிகை நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் ரம்ஜான் பண்டிகையொட்டி நாகை, நாகூர், திட்டச்சேரி, பொரவச்சேரி, ஏனங்குடி, வவ்வாலடி, தோப்புத்துறை, ஆலியூர், பாப்பாக்கோவில் உள்ளிட்ட ஏராளமான பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
الله أكبر. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى ولا يحيا. قد أفلح من تزكى.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இறைவன் சாந்தியின் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த புனிதமிக்க நோன்பு பெருநாள் தொழுகை சிறப்பாக நாகூர் தர்கா ஷெரீஃபில் நடைபெற்றது. 30 நாட்களும் நோன்பு நோற்று இறைவனுக்காக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இறைவன் 30 நாளைக்கு உண்டான கூலியை தரும் நாளாக இன்று நோன்பு பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு வந்திருக்கின்றோம். ஈகை திருநாளாகவும் ஏழைகளிடத்தில் அன்பாகவும், அதாவது பசியை உணர்வதற்கும் இறை அச்சத்தை வருவதற்காக இந்த நோன்பை அல்லாஹ் தாலா அனைவருக்கும் கடமையாக்கின்றான்.
நாம் இந்த நாளில் அருமையோடு நம் குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பாலஸ்தீனத்தில் மக்கள் மிகுந்த அவதிப்பட்டிருக்கிறார்கள். எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்காமல் உயிர் பலியை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை இங்கு நடைபெற்றது. நாகூர் தர்காவுடைய பரம்பரை கலிஃபா என்ற முறையிலும் அனைத்து உலக முஸ்லிம்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எல்லாவித நலன்களும் பலன்களும் பெற்று அல்லாஹ்வுடைய ஆசியை பெற்று நல்லடியார் கூட்டத்தில் அனைவரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்றான நோன்பு நோற்பது. தற்போது புனித ரமலான் மாதத்தில் அனைத்து முஸ்லிம் மக்களும் நோன்பு நோற்பது வழமையாக உள்ளது. 30 நாட்களும் நோன்பு நோற்று பகலிலே உணவு அருந்தாமலும் நீர் அருந்தாமலும் இருப்பது, இரவு நேர தொழுகையில் அதிகமாக தன்னைத்தானே ஈடுபடுத்திக் கொள்வது, தஹஜத் என்னும் தொழுகை மற்றும் கியாமுல்லைல் தொழுகை உள்ளிட்ட அனைத்து தொழுகைகளிலும் முஸ்லிம்கள் அனைவரும் இரவு நேரங்களில் தொழுகையில் ஈடுபடுவது, குர்ஆன் வாசிப்பது, பகலிலே நோன்பு நோற்பது உள்ளிட்ட இந்த புனித ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று இன்ஷா அல்லாஹ் சவ்வால் பிறை கண்டதும் நோன்பு பெருநாள் என்றும் ஈகை பெருநாள் கொண்டாடப்படுகிறது. ஈகை பெருநாள் தினத்தன்று ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுப்பது மற்றும் உதவிகள் செய்வது, அண்டை வீட்டாருக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது, அவர்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களையும் மற்றும் அவர்களுக்கு உள்ள பரிசு பொருட்கள் மற்றும் உணவுகளை அண்டை வீட்டார்கள் பகிர்ந்து உண்பது உள்ளிட்டவை இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட சகோதரத்துவம் மற்றும் நட்பை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. இந்த ஈகை திருநாள் அன்று ஈகை திருநாள் தொழுகையானது நாகூர் தர்கா ஷெரீஃபில் உள்ள அனைத்து மஸ்ஜித்களிலும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தர்கா ஷெரீஃபில் அமைந்துள்ள நவாப் ஜும்மா வாலாஜா நவாப் ஜும்மா மஸ்ஜித், திவான்சா மஸ்ஜித், காதிரியா மஸ்ஜித் மற்றும் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று ஈகை பெருநாள் தின வாழ்த்துக்களையும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களையும் நாகூர் தர்கா ஷெரீப் நிர்வாகத்தின் சார்பாக தலைமை நிர்வாக அறங்காவலர் என்ற முறையிலும் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டிகள் சார்பாகவும் ஈகை திருநாள் வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் நாகூர் தர்கா ஷெரீஃபின் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.